அசத்தலான பேச்சாளராக Chanakyaa இன்டர்நேஷனல் அகாடமியின் ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை நவம்பர் பதிமூன்று முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்பு. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
அவர்களின் கைகளில் தான் அரசியலும் இருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அதை ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். அதை நான் வழிமொழிகிறேன்.
சார், இருநூத்தி நாற்பத்தி நான்கு தொகுதிகளிலையும் நீங்க அறி அறிவிச்சிருக்கீங்க எல்லாரும் மாவட்ட செயலாளர் உருவாக்குறது. என்ன முக்கியமான காரணம்? உட்கட்சியில நிறைய பேர் பதவி கேட்கிறாங்களா, இல்ல கட்சியை வலுப்படுத்துறதுக்காகவா? அதுதான் முக்கியமான பிரதான காரணம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னிலேயே நாங்கள் இந்த மறுசீரமைப்பு நிலைப்பாட்டை எடுத்தோம். ஒரு தேர்தல் கட்சி தேர்தல் அடிப்படையிலான நில எல்லையை வரையறையாக கொண்டு இயங்குவதுதான் சரியாக இருக்க முடியும் என்று நாங்கள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செய்தோம். மெல்ல மெல்ல தோழர்களை அதற்கு தயார்படுத்தி அனைவரின் ஒப்புதலோடு இப்போது அதை நாங்கள் நடைமுறைப்படுத்தப் போகிறோம். ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட் என்கிற அடிப்படையிலே கட்சி நிர்வாகம் இல்லாமல் எலக்டோரல் டிஸ்ட்ரிக்ட் என்கிற அடிப்படையிலே கட்சி நிர்வாகத்தை மாற்றி அமைக்கிற ஒரு முயற்சி இது. இது நீண்ட காலமாக எங்கள் கட்சியிலே விவாதிக்கப்பட்ட பிறகு வெளிப்படையாக இப்போது நடைமுறைப்படுத்த முன்வந்திருக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி மாவட்டங்களாக நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். ஒரு வாரத்தில் அது அறிவிக்கப்படும்.
எந்த கீழே இருக்கு
கட்சியை வலுப்படுத்துவதற்காக தேர்தல்
சவுண்ட் தானே கீழே மேலே மைக்கு
மாவட்டங்களாகவே அவை இருப்பதனால் தேர்தல் களத்தில் பணியாற்றுவதற்கு இலகுவாக இருக்கும் என்கிற அந்த கருத்தின் அடிப்படையில் இதை நாங்கள் எடுக்கிறோம்.
இல்ல சார், ஏற்கனவே நூத்தி நாற்பத்தி நான்கு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க.
அது வந்து வெவ்வேறு வெவ்வேறு அலகுகளை கொண்டிருக்கு.
ஆமா, தமிழகத்திலே அதிகமான மாவட்ட செயலாளர்கள் கொண்ட கட்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ஆமா, நூத்தி நா
இப்ப அதையும் தாண்டி இருநூத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நான்குன்றது கொஞ்சம் கூடுதலா இருக்கு.
இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலு சட்ட தொகுதி மாவட்ட செயலாளர்களை உருவாக்குகிறோம். இது வந்து பதவி போட்டி அடிப்படையிலே வழங்கப்படுவதல்ல. கட்சியை வலுப்படுத்துவதற்கு இன்னும் கிராஸ் ரூட் லெவலில், அதாவது மக்களை எளிதாக சந்திப்பதற்கு, இன்னும் கிராமப்புறங்களை குக்கிராமப்புறங்களை சென்று சேருவதற்கு இது இலகுவாக அமையும். மற்றும் தேர்தல் எல்லையை கொண்டிருக்கிற காரணத்தினால் இன்னும் தேர்தல் களமும் இலகுவாக அமையும் என்கிற காரணத்தினால் இந்த முடிவை எடுக்கிறோம். இருநூத்தி முப்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்களை விரைவில் அறிவிக்க இருக்கிறோம்.
டிசம்பர் ஆறாம் தேதி புத்தக வெளியீட்டு விழாவிற்கு ராகுல் காந்திக்கு அழைப்பு அழைப்பு கொடுத்திருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
தமிழகத்துல வந்து
அவர் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியல, இது விகடன் தலைவரம் தான் வந்து முடிவு செய்யும். அவங்க என்ன அதிகாரப்பூர்வமாக யார் யார் பங்கேற்கிறார்கள் என்று அறிவிக்கவில்லை. வேண்டுமென்றே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கில் ஒரு நாளேடு திடுமென பேசிக் கொண்டிருக்கிற தகவலையே ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். விகடன் பதிப்பகம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிற போதுதான் யார் யார் பங்கேற்கிறார்கள் என்பது தெரிய வரும். அதற்கு இன்னும் ஒரு மாதம் கால அவகாசம் இருக்கிறது. அம்பேத்கர் நினைவு நாள் நாளில் அது வெளியிடப்படுவதாக அவர்கள் தேதி குறித்திருக்கிறார்கள். நான் இதற்கு இசைவளித்து ரொம்ப நாள் ஆகிறது, கிட்டத்தட்ட ஓராண்டு ஆகப் போகிறது. அப்போது அவர்கள் சொன்னது முதல்வர் பங்கேற்று அதை வெளியிட இருக்கிறார் என்று சொன்னார்கள். ராகுல் காந்தியை கூட நாங்கள் அழைக்க திட்டமிட்டிருக்கிறோம் என்று தங்களின் விருப்பத்தை வெளிப்படுத்தினார்கள். அதைத்தான் அண்மையிலே நான் குறிப்பிட்டேன்.